Welcome to Reka Narasimar channel. இந்த பதிவில் நமக்கு மகா பெரியவா அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்லோகம், எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் தீராத நீ நோய்கள் தீர்க்கும் ஸ்லோகம் ஃப்ரம் narayaneeyam இருந்து நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். narayaneeyam பார்த்திங்கன்னா குருவாயூரப்பனுக்கு மிகவும் உகந்த ஸ்லோகா. அதாவது குருவாயூரப்பனே பார்த்திங்கன்னா தானே கேட்ட கிரந்தம் அது. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரந்தம் அந்த ஸ்லோகாஸ்லாம். ஸ்ரீமன் நாராயணம் பார்த்திங்கன்னா நாராயண பட்டத்திரி தான் எழுதினார். அவர் வாத நோயால் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தப்ப குருவாயூரப்பனில் குருவாயூரில் கிருஷ்ணரின் திருவடிக்கு முன் பார்த்திங்கன்னா நூறு நாட்களாக அவர் பாடினார். கிருஷ்ணர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாட்டுக்குமே அந்த அவர் அந்த ஒவ்வொரு கிரந்தத்துக்குமே கிரந்தமுக்குமே தானே கேட்டார். அவர் பாடி முடிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த நோயிலிருந்தே விடுபட்டார். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவர் தான் இந்த குருவாயூரப்பன். எங்கள் கிருஷ்ணர் குழந்தையாகவே உயிரோட்டமாகவே இங்கே இன்றும் இருக்கிறார் குருவாயூரப்பனில். அதே மாதிரி அனந்தராம தீட்சிதர்னு ஒருத்தவர் சேலத்தை சேர்ந்தவர். நம்ம அவருக்கு பார்த்திங்கன்னா கை விரல்லாம் மடங்கிடுச்சு, அதை நிமித்தவே முடியல. அவர் என்ன பண்ணுறாருன்னா அவங்க பக்கத்து வீட்டில் எங்கெங்கேயோ போய் பார்க்குறாரு. ஒரு பாட்டி சொல்கிறாளாம், குருவாயூருக்கு போய் அந்த கிருஷ்ணனை வேண்டிக்கோ அப்படின்னு. குருவாயூரப்பன்ட்ட போய் இந்த எனக்கு இந்த உன் கையை குப்பி உன்னை வந்து உன்னால் என்னால் இது பண்ண முடியலையே, சேவிக்க முடியலையே, குருவாயூரப்பா குருவாயூரப்பான்னு கிருஷ்ணரை பிடிச்சிக்கிட்டாராம். அவருக்கு அந்த அனந்தராம தீட்சிதருக்கு பார்த்தீங்கன்னா கையும் சரியாகிடுச்சு. குருவாலையும் வாயுவாலையும் பிரதிஷ்டை பண்ணது தான் இந்த குருவாயூரப்பன். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவருங்க. இந்த ஸ்லோகா என்னன்னு பார்க்க போகிறோம். ஸோ மந்த்ரா ஃபார் ஹீலிங், இது நிறைய பேருக்கு இந்த நாராயணியம்னால நோய்கள் சரியாக இருக்குது. இது வந்து மகாபெரியவா ஈவன் கேன்சர் நிவாரணினே நமக்கு வந்து அருளினார். செம்பை வைத்தியநாதர், அதே மாதிரி செம்பை வைத்தியநாதர் பிள்ளை கச்சேரி பண்ணுறப்ப அவருக்கு வந்து அட் that time வந்து த்ரோட்டிங் த்ரோட் வந்து சுத்தமாக பேச்சே வராமல் போயிடுச்சு. அவர் அமெரிக்காலாம் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாரு செம்பை வைத்தியநாதர். அப்போதுமே அவர் அந்த இஎன்டி ஸ்பெஷலிஸ்டால் கண்டே பிடிக்க முடியல. எவ்ரி திங் is all ரைட்டுன்னு சொல்லிடுறாங்க. அப்படிப்பட்ட செம்பை வைத்தியநாதருக்குமே பார்த்திங்கன்னா அந்த பேச்சு குரல் வந்து வந்தது இந்த குருவாயூரப்பனோட அருளால் தான். அவரும் வந்து இந்த மெடிசன் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு குருவாயூரப்பன் காலில் போய் சரணாகதி அடைஞ்சிட்டார். குருவாயூரப்பா உன்னைய பற்றி நான் பாடுறேன் பேசுகிறேன், எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த அவருக்கு அந்த குரல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பீச்சு அவர் அனந்தராம தீட்சிதர்லாம் புக்ஸ் ஆகட்டும் நிறைய சொல்லியிருக்கா குருவாயூரப்பனை பற்றி. ஸோ மந்த்ரா ஃபார் ஹீலிங் இந்த ஸ்லோகத்தை தினமுமே பாராயணம் பண்ணலாம் வீட்டில் நீங்கள் எல்லாருமே. அதே மாதிரி இந்த சாங்கை வந்து நீங்கள் கே யூடியூப்பில் போட்டு அது ஒரு positive vibes one nought eight times அப்படியே போட்டு விடுங்க. நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த நோய் வந்து இல்லாமல் இருக்கும். ஸ்லோகா என்னன்னு பார்க்குவோம். asmin paraathman நனுபாத்ம கல்பே துவமித்த முத்தா பிதபத்ம யோனி அனந்த பூமா மமரோகராசி நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. இது narayaneeyam.
இதுதான் நமக்கு மகா பெரியவா அருளிய ஸ்லோகா. asmin paraathman nanu paadmakalpe துவம்மித்த முத்தாபித பத்மயோனி அனந்த பூமா மம ரோகராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. இந்த ஸ்லோகாவை தினமும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அந்த குருவாயூரப்பனோட அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகும். இது வந்து மகா பெரியவா நமக்கு அருளிய ஸ்லோகா. narayaneeyam is most powerful. நீங்கள் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியிலலாம் வந்து narayaneeyam, பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி முக்கியமான கிருஷ்ணரோட நாட்களில் நீங்கள் நாராயணியத்தை பாராயணம் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.